ஒரு மனிதன் மௌத்தா போயிட்டா அவனுடைய உறுப்புகள் அனைத்தும் மௌத்தா போயிடும். ஆனால் சில உறுப்புகள் சில மணி நேரங்கள் உயிரோடு இருக்கும். எப்படின்னு சொன்னா, ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவருடைய இதயம் 10 நிமிஷம் உயிரோடு இருக்கும். அவருடைய மூளை இருக்கு இல்லையா, 20 நிமிஷம் உயிரோடு இருக்கும். அவருடைய கண்கள் இருக்கிறது 4 மணி நேரம் உயிரோடு இருக்கும். தோல் இருக்குல்ல, 4 நாள் உயிரோடு இருக்கும். அவருடைய எலும்பு இருக்கு இல்லையா, ஒரு மாத அளவு உயிரோடு இருக்கும். உயிரோடு இருக்கும் என்று சொன்னால் அதை எடுத்து அந்த நேரத்துக்குள்ள அதை எடுத்து பயன்படுத்திக் கொள்ளலாம். அந்த உணர்வு அதில் இருக்கும். ஆனால் அன்பானவர்களே, ஒரு மனிதன் இறந்து விட்டால் இந்த உறுப்புகளும் அதோடு சேர்ந்து இறந்துவிடும். ஆனால் ஒரு மனிதன் நன்மைகளை செய்து விட்டால், சாலியான அமல்களை செய்து விட்டால், நற்காரியத்தை ஈடுபட்டு விட்டால், இந்த அமல் இருக்குல்ல, இந்த தொழுகை இருக்குல்ல, இந்த நோன்பு இருக்குல்ல, இந்த ஜக்காத் இருக்குல்ல, தான தர்மங்கள் இருக்க, மனுஷன் இறந்து விட்டாலும் இந்த நன்மைகள் சாகாது. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளானும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே அனைத்து புகழும். சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அனைத்து முஸ்லிம்களின் மீதும், குறிப்பாக நம் அனைவரின் மீது உண்டாகட்டுமாக.
கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே பக்ரா என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்திலே சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு துஹுலு ஃபிஸ் ஸில்மி காஃபா. ஓ முஸ்லிம்களே, இஸ்லாத்திலே முழுமையாக நுழைந்து விடுங்கள். தீனுல் இஸ்லாத்திலே முழுமையாக நுழைந்து விடுங்கள். வலா தத்தபியு குத்துவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவட்டை பின்பற்றாதீர்கள். இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், நிச்சயமாக அவன் தெளிவான பகிரங்கமான எதிரியாக இருக்கிறான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே நமக்கு அழகாக தெளிவாக எடுத்து காட்டுகிறான். அதாவது ஒரு முஸ்லிமாக இருக்கக்கூடியவர் எப்படி இருக்க வேண்டும், எப்படி வாழ வேண்டும், அவருடைய பண்புகள் என்ன, அவருடைய அம்சங்கள் என்ன என்பதை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகாக தெளிவாக நமக்கு எடுத்து காட்டுகிறான். உதாரணம் எடுத்துக்கொள்ளுங்கள், எந்த அளவுக்கு என்று சொன்னால், உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்களை பார்த்து சொல்றாங்க, நான் ஃபஜ்ர் தொழுகையிலே என்னை நீங்கள் ஃபஜ்ர் தொழுகையிலே காணாவிட்டால் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், நீங்கள் எண்ணிக்கொள்ளுங்கள், உமர் இறந்து விட்டார் என்று, உமர் வஃபாத்தாகி விட்டார் என்று. எந்த அளவுக்குன்னா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஜனாதிபதி, மிகப்பெரிய ஒரு கலீஃபா, லட்சக்கணக்கான சதுர கிலோமீட்டர் ஆட்சி செய்தவர், உலக தலைவர்கள் எல்லாம் விரும்பக்கூடிய ஒரு தலைவர் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவங்க சொல்றாங்க, நான் ஃபஜ்ர் தொழுகையிலே என்னை நீங்கள் காணாவிட்டால் உமர் இறந்து விட்டார் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். ஆனா இந்த காலத்துல மக்கள் எப்படி இருக்காங்க? கொஞ்சம் ஃபேமஸா இருந்தா போதும் சுபு தொழுகைக்கு வர்றது, அதாவது பள்ளிவாசல் வந்து தொழுவது கிடையாது. கொஞ்சம் அதிகாரம் இருந்தால் போய்விட்டு, கொஞ்சம் அதிகாரம் இருந்தால் போதும் மஸ்ஜிதுக்கு வந்து தொழ மாட்டாங்க. இன்னும் பல பேரை பார்க்கிறோம், செல்வந்தராக இருந்தால் அவர்கள் பள்ளிவாசலுக்கு வந்து தொழுவது கிடையாது. ஆனால் மிகப்பெரிய ஒரு விஐபி அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்களை விட பிஸியானவர்கள் இந்த உலகத்தில் யாராவது இருக்கிறார்களா? அவர்கள் கூட அரசியல் தலைவர் மட்டும், ஆன்மீக தலைவர் மட்டுமல்ல, அரசியல் தலைவராக கூட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். ஆனால் எல்லா தொழுகையும் மஸ்ஜிதுக்கு வந்து தான் தொழுவார்கள். எந்த அளவுக்குன்னா அவர்களால் முடியாவிட்டால் இரண்டு சஹாபாக்களை அழைத்து அவருடைய தோள் புஜத்தில் கைகளை போட்டுக்கொண்டு தன்னுடைய காலை பூமியிலே தரையிலே இழுத்த வண்ணமாக பள்ளிவாசலுக்கு சென்று தொழுவார்கள். அப்படித்தான் அல்லாஹ்வின் தூதர் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அவர்கள் அப்படிதான் செய்து காட்டியிருக்கிறார்கள். ஆனா நம்ம என்ன, கொஞ்சம் செல்வம் இருந்துட்டா போதும், கொஞ்சம் ஃபேமஸ் ஆயிட்டா போதும், கொஞ்சம் அதிகாரம் இருந்துட்டா போதும், வீட்டுல தொழுதுகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், பிரபலமான ஆலிம்கள் கூட ஒரு பேச்சாளராக இருந்து விட்டால், மக்கள் மத்தியில் பிரபலமாக ஆகிவிட்டால் அவர் தொழுவது என்ன, வீட்டில் தொழுதுகிறார், பள்ளிவாசலுக்கு வர்றதில்லை. அன்பானவர்களே, இது சிந்திக்கக்கூடிய விஷயம், யோசித்து பார்க்க வேண்டும். அதே போலதான் அன்பானவர் எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு மார்க் அறிஞர், அவருக்கு பீடி சிகரெட் பிடிக்கக்கூடிய புகைக்கக்கூடிய பழக்கம் கிடையாது. ஆனா எப்ப பார்த்தாலும் தீப்பெட்டியை பாக்கெட்ல வச்சுட்டு இருப்பார். மாணவர்கள் சிஷ்யர் கேட்கிறாங்க, ஏங்க எப்ப பார்த்தாலும் தீப்பெட்டி கையில வச்சிருக்கீங்க, காரணம் என்ன? பாக்கெட்ல வச்சிருக்க காரணம் என்ன? அப்போது அவர் சொன்னார், மார்க் அறிஞர் சொன்னார், என்னுடைய மனது ஏதாவது பாவத்தின் பக்கம் உந்தும் போது, என்னுடைய மக்கம் பாவத்தின் பக்கம் லயித்து போகும்போது, பாவம் செய்ய ஆசைப்படும் போது உடனே தீப்பெட்டியை எடுப்பேன், அதை குச்சியை உரசி அதை நெருப்பை எடுத்து என்னுடைய கையில வைத்துக் கொள்வேன். அப்போது ஆ என்று நான் கையை இழுக்கும் போது அப்போது அந்த கையை பார்த்து, என் கையை பார்த்து சொல்வேன். நான் சொல்ல தெரியுமா, இந்த சின்ன நெருப்பு உன்னால தாங்க முடியல, பிரம்மாண்டமாக படைக்கப்பட்ட அல்லாஹ்வின் நெருப்பு, உலகத்தில் இருக்கக்கூடிய கடல்களை எல்லாம் எட்டு அந்த நரக நெருப்பின் மீது கொட்டப்பட்டாலும் ஒரே ஒரு துளி அளவு கூட அதன் உஷ்ணம் குறையாது. அப்பேற்பட்ட நெருப்பிலே அல்லாஹ் நம் பாவம் செய்வர் அல்லாஹ் போடுவான். இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அதற்காகத்தான் உன்னால் ஒரு சின்ன நெருப்பை தாங்க முடியவில்லை என்று சொன்னால் இவ்வளவு பெரிய நெருப்பை தாங்க முடியுமா என்று என்னுடைய மனதோடு நான் பேசுவேன். அப்போது அந்த பாவம் செய்யக்கூடிய ஆசை என்னிடத்தில் விட்டுவிடும். பாருங்க அன்பானவர் எப்படியெல்லாம் இருந்திருக்காங்க பாருங்க, எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பாருங்க. நாம் அப்படி இருக்கிறோமா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். அன்பானவர் எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு மனிதன் மரணத்திற்கு பிறகு, ஒரு மனிதன் மௌத்தா போயிட்டா அவருடைய உறுப்புகள் அனைத்தும் மௌத்தா போயிடும். ஆனால் சில உறுப்புகள் சில மணி நேரங்கள் உயிரோடு இருக்கும். எப்படின்னு சொன்னா, ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவருடைய இதயம் 10 நிமிஷம் உயிரோடு இருக்கும். அவருடைய மூளை இருக்கு இல்லையா, 20 நிமிஷம் உயிரோடு இருக்கும்.
அவருடைய கண்கள் இருக்கிறது 4 மணி நேரம் உயிரோடு இருக்கும். தோல் இருக்குல்ல, 4 நாள் உயிரோடு இருக்கும். அவருடைய எலும்பு இருக்கு இல்லையா, ஒரு மாத அளவு உயிரோடு இருக்கும். உயிரோடு இருக்கும் என்று சொன்னால் அதை எடுத்து அந்த நேரத்துக்குள்ள அதை எடுத்து பயன்படுத்திக் கொள்ளலாம். அந்த உணர்வு அதில் இருக்கும். ஆனால் அன்பானவர்களே, ஒரு மனிதன் இறந்து விட்டால் இந்த உறுப்புகளும் அதோடு சேர்ந்து இறந்துவிடும். ஆனால் ஒரு மனிதன் நன்மைகளை செய்து விட்டால், சாலியான அமல்களை செய்து விட்டால், நற்காரியத்தை ஈடுபட்டு விட்டால், இந்த அமல் இருக்குல்ல, இந்த தொழுகை இருக்குல்ல, இந்த நோன்பு இருக்குல்ல, இந்த ஜகாத் இருக்குல்ல, தான தர்மங்கள் இருக்க, மனுஷன் இறந்து விட்டாலும் இந்த நன்மைகள் சாகாது. பாருங்க, எப்படிப்பட்ட விஷயம் பாருங்க. நாம் செய்யக்கூடிய அமல்கள் இருக்கிறதே, அது கியாமத் நாள் வரை உயிரோடு நீடித்திருக்கும். ஆனால் மனிதன் தான் இறந்து போவான், மனிதன் உடல் தான் அழிந்து போகும். ஆனால் நம்முடைய நன்மைகள் அழியாது. எனவே அன்பானவர்களே, நன்மை விஷயத்தில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். மேலும் பாருங்க அன்பானவர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு மனிதன் தவறு செய்கிறான், ஒரு மனிதன் பாவம் செய்கிறான். பாவம் செய்த பிறகு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறான், துவா செய்கிறான், இறைவா நான் பாவம் செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடு என்று. அந்த பாவ மன்னிப்பு கேட்கிறான்ல, அல்லாஹ் மன்னித்து விட்டான் என்பதற்கு அடையாளம் என்ன வென்றால், ஒரு மனிதன் பாவம் செய்கிறான், இறைவா இதற்கு பிறகு இந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன் என்று அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டால், அல்லாஹ்விடத்தில் தௌபா கேட்டால், அன்பானவர்களே, அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது, ஒப்புக்கொள்ளப்பட்டது என்று நாம் எப்படி அறிவது என்றால், இந்த பாவத்திற்காக மன்னிப்பு தேடிய பிறகு அந்த பாவத்தின் பக்கமே அவருக்கு கவனம் வராது, அந்த பாவத்தை திரும்ப செய்ய மாட்டார். இது போன்ற நிலை இருந்தால் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், என்னுடைய துவா கபூலாகிவிட்டது. இல்லை என்று சொன்னால் நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள், நான் செய்த துவா ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்று. அன்பானவர்கள், இந்த விஷயத்தை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கத்து காஃபிர்களுக்கு நிலவை பிளந்து காட்டினார்கள். காட்டினாங்களா இல்லையா? நிலவை பிளந்து காட்டிய பிறகும் கூட அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? இஸ்லாத்தை தழுவவில்லை, இது ஒரு சூனியம் என்று சொன்னார்கள். அதே போல கற்கள் கலிமா சொன்னது, இதையும் மக்கத்து காஃபிர்கள் பார்த்தார்கள். அப்போது ஈமான் தழுவவில்லை. அவர்கள் சொன்னார்கள், இது சூனியம், இது சேர் என்றார்கள்.
அதே போல் அன்பானவர்களே, ஹந்தக் என்று சொல்லக்கூடிய அகழ் போர், அனைத்து தீய கூட்டணிகளும் அனைத்து எதிரிகளும் ஒன்று சேர்ந்து இஸ்லாமியர்களை தாக்க வந்தார்கள், சஹாபாக்கள் அழிக்க வந்தார்கள். ஆனால் அல்லாஹ் அவர்களை விரட்டி அடித்தான். இந்த காட்சியும் அந்த மக்கள் பார்த்தார்கள். அப்படி இருந்தும் கூட இஸ்லாத்தை தழுவவில்லை. அன்பானவர்களை, மேலும் பாருங்க, எந்த அளவுக்குன்னா பத்ரு போர்க்களத்திலே மக்கத்து காஃபிர்கள் வானவர்களை பார்த்தார்கள், வானவர்களை பார்த்தார்கள், வானவர்கள் குதிரையில் செல்வதை பார்த்தார்கள், வானவர்கள் சாட்டையை சுழற்றுவதை பார்த்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு காட்சி அவர்கள் தெரிந்த பின்பும் கூட அவர் இஸ்லாத்தை தழுவவில்லை. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு மக்கா மாநகரை வெற்றி அடைந்த போது சஹாபாக்கள் புடைசூழ காபாவுக்குள்ள போறாங்க. 2 ரக்கா தொழுறாங்க, அல்லாஹ்வுக்கு சுக்ரியா நன்றி கடன் செலுத்துறாங்க. திரும்ப வெளியே வர்றாங்க. காபத்துல்லாவுடைய தலைவாசல் கதவை பிடித்துக் கொண்டு அந்த மக்களை பார்த்து சொன்னார்கள், அருமை மக்களே, அருமை தோழர்களே, நான் இன்று உங்கள் அனைவருக்கும் பொது மன்னிப்பு வழங்குகிறேன். யாருங்க? மக்கத்து காபிர்களை பார்த்து சொன்னார்கள். பயங்கரமான எதிரிகள், அல்லாஹ்வின் தூதர் அவர்களை எவ்வளவு அதாவது துன்பம் தர வேண்டும் துன்பம் தந்தவர்கள், எவ்வளவு கஷ்டம் தர வேண்டும் அவ்வளவு கஷ்டம் தந்தவர்கள். அவர்களை பார்த்து அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, இன்று உங்களுக்கு பொது மன்னிப்பு, உங்கள் மீது நான் அன்பு செலுத்துகிறேன், உங்களுக்கு பொது மன்னிப்பு வழங்குகிறேன் என்று பிரகடனப்படுத்திய போது அந்த மக்கள் எல்லாம் அன்பானவர்களே எந்த அளவுக்கு என்று சொன்னால் கூட்டம் கூட்டமாக, ஜமாத் ஜமாத்தாக, ஏக்கம் ஏக்கமாக இஸ்லாத்தை தழுவினார்கள், இஸ்லாத்தை தழுவினார்கள். பெரிய பெரிய காட்சியை பார்த்தாங்க, நிலவை பிளந்ததை பார்த்தார்கள், இஸ்லாத்தை தழுவவில்லை. பத்ர் போரிலே அதாவது வானவர்களை பார்த்தார்கள், இஸ்லாத்தை தழுவவில்லை. கருக்கள் கலிமா சொன்னதை கேட்டார்கள், இஸ்லாத்தை தழுவவில்லை. பொது மன்னிப்பு, அதாவது அனைத்து மக்கள் அழைத்துக் கொண்டு உங்களை நேசிக்கிறேன், உங்களுக்கு பொது மன்னிப்பு என்று சொன்ன உடனே அந்த மக்களுடைய மனம் இருக்குது சகோதரி இலகாகிவிட்டது. எல்லோரும் இஸ்லாத்தை தழுவினார்கள், எல்லோரும் இஸ்லாத்தை தழுவினார்கள். ஏன் என்று சொன்னால் ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவர்களுக்கு அன்பு, பண்பு, பாசம், மன்னிப்பு இருந்து விட்டால் அல்ஹம்துலில்லாஹ் இதுதான் மிகப்பெரிய வெற்றி. ஆனால் இந்த காலத்திலே முஸ்லிம்களுக்கு அது குறைந்து விட்டது. ஒரு காலத்திலே சஹாபாக்களை பார்த்து இஸ்லாத்தை தழுவினார்கள். ஏன் என்று சொன்னால் அவருடைய செயல்பாடுகள் அப்படி இருந்துச்சு. நம்மளை பார்த்து இஸ்லாத்தை தழுவானா ஓடுறோம். எனவே அன்பானவரை இந்த விஷயத்தை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போல மேலும் பாருங்க அன்பானவர்களே, உடல் இருக்கு, ரூ இருக்கு, உடல் இருக்கு, ஆன்மா இருக்கு இல்லையா? நாம் நினைக்கிறோம் ஏதாவது உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கல, அல்லாட்ட கேட்போம், இறைவா எனக்கு உடம்பு சரியில்லை, ஷிஃபாவை கொடு. எனக்கு வயிற்று வலி இருக்குது, எனக்கு வயிற்று வலிக்குது, ஷிஃபாவை கொடு. அதாவது இதய நோய் இருக்குது, ஷிஃபாவை கொடு. உடம்பெல்லாம் வலி இருக்குது, ஷிஃபாவை கொடு என்று அல்லாட்ட கேட்கிறேன்ல, அதே போன்று தான் நம்முடைய ஆன்மாவுக்கு அல்லாட்ட கேட்கணும், நம்முடைய ரூவுக்கு அல்லாட்டை கேட்கணும். யா அல்லாஹ், பொய் சொல்லக்கூடிய நோய் இருக்கின்றது, அதிலிருந்து எங்களுக்கு ஷிஃபா வைத்தா. அசது பொறாமை இருக்கின்றது, அந்த நோயிலிருந்து எங்களுக்கு ஷிஃபா வைத்தா. முகஸ்துதி இருக்கின்றது, பகட்டு இருக்கின்றது, அது போன்ற நோயிலிருந்து எங்களுக்கு ஷிஃபா வைத்தா. யா அல்லாஹ், பல தீமைகள் எங்களுக்கு இருக்கிறது, அதிலிருந்து எங்களுக்கு ஷிஃபா வைத்தா என்று அல்லாஹ்விடத்திலே எப்படி நாம் உடம்புக்கு கேட்கிறோமோ அதே போன்று ரூவுக்கு நாம் கேட்க வேண்டும். அதனால தான் சொல்லப்படுகின்றது, சதா நேரமும் அல்லாஹ்விடத்திலே யா அல்லாஹ் எங்களுக்கு ஆரோக்கியத்தை தா, ஆன்மாவுக்கும் தா உடலுக்கும் தா என்று அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். உடல் மட்டும் சுத்தமா இருந்தா பத்தாது, ஆன்மாவும் சுத்தமா இருக்கணும். ஆன்மா சுத்தமா இருந்தா பத்தாது, உடலும் சுத்தமா இருக்கணும். இதை கவனத்தில் கொள்ள வேண்டும் சகோதரர்களே. அதே போன்றுதான் மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், அன்பானவர்களே, நான் துவா செய்யறேன்ல, துவா செய்வோம். விரைந்து துவா ஏற்றுக்கொள்ளக்கூடிய இரண்டு நேரங்கள் முக்கியமான நேரம். நீங்க துவா செய்தா உடனே ஏற்றுக்கொள்ளக்கூடிய இரண்டு நேரங்கள் முக்கியமான நேரங்கள். அது எது என்று சொன்னால், ஒன்று தஹஜ்ஜத் தொழுகையுடைய நேரம் இருக்குல்ல, யார் தஹஜ்ஜத் தொழுது 2 ரக்காத் அல்லது 4 ரக்காத் அல்லது 6 ரக்காத் அல்லது 8 ரக்காத் அல்லாஹ்விடத்தை தொழுது அல்லாஹ்விடத்தில் மன்றாடி நீ துவா கேட்டால் அந்த துவா உடனே ஒப்புக்கொள்ளப்படுகிறது. அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்கிறது. அல்லாஹ் சொல்கிறான், அந்த துவாவை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஏன் என்று சொன்னால், அந்த சமயத்திலே அந்த அடியான் என் மீது நம்பிக்கை வைத்து கேட்கிறான், அந்த துவாவை நான் கபூல் செய்கிறேன் என்று அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கிறான். இரண்டாவது தெரியுமா? ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும், 5 வேளை ஃபர்லான தொழுகை தொழுகிறோம்ல, ஸுஹர், அஸர், மக்ரிப், இஷா, சுபு, ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் நீங்கள் தனித்து முறையாக அல்லாஹ்விடத்தை பிரார்த்தனை செய்யுங்கள், உங்களுடைய கோரிக்கை வையுங்கள். அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, அந்த துவா ஒப்புக்கொள்ளப்படுகிறது. எனவே அன்பானவர்கள், இந்த விஷயத்தை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். மேலும் பாருங்க அன்பானவர்களே, இது முக்கியமான விஷயம். மையத்தை என்ன செய்வாங்கன்னா, அடக்கம் செய்த பிறகு மையத்தை எடுத்துட்டு போவோம், கபர்ல அடக்கம் செய்வோம். அடக்கம் செய்த பிறகு என்ன செய்வாங்க மக்கள்? எவ்வளவு முடியுதோ அவ்வளவு வேகமாக அங்கிருந்து புறப்பட தான் பார்ப்பாங்க. அவங்க புள்ளியா இருக்கட்டும், மாமனா இருக்கட்டும், மச்சனா இருக்கட்டும், உறவுக்காரனா இருக்கட்டும், உடனே என்ன செய்வாங்க? அந்த கபர்ந்து வெளியே போயிடுவாங்க. இருக்கா இல்லையா? ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, உம்முடைய சகோதரன் கபரில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார், உம்முடைய சகோதரி கபரில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். கபர்ல அடக்கம் செய்யப்பட்ட பிறகு 10 நிமிஷம் அல்லது 15 நிமிஷம் அங்கே இருந்து அவருக்காக பிரார்த்தனை செய்யுங்கள், அவருக்காக துஆ செய்யுங்கள். இறைவா, என்னுடைய தோழர் அவருடைய உள்ளத்தை உறுதிப்படுத்து. அவ்வானவர்கள் வருவார்கள், கேள்வி கேட்பார்கள், மர் ரப்புக மன் நபியுக வமா தீனுக என்று கேள்வி கேட்பார்களே, அந்த நேரத்திலே அவருடைய உள்ளத்தை உறுதிப்படுத்தி பதில் சொல்ல தௌஃபீக் தருவாயாக என்று அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள், அல்லாஹ்விடத்தில் முறையிடுங்கள் என்று சொன்னது யார் தெரியுமா? அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாம் இதை ஃபாலோ பண்றோமா? அடக்கம் செய்தோட உடனே ஓட தான் பார்க்கிறோம். ஆனா அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, உங்களுடைய சகோதரனுக்காக துஆ செய்யுங்கள் என்று. இதை முஸ்லிம்கள் கவனத்தில் வைக்க வேண்டும். அதே போல் தான் அன்பானவர்கள், ஒரு சமயத்திலே இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழு வைக்கிறாங்க, தொழு வச்சிட்டு இருக்காங்க. தொழு வைத்த பிறகு உடனே திரும்புறாங்க, மக்களை பார்த்து கேட்கிறாங்க, எங்க உங்கள இந்த துவா யார் ஓதுனது? அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வசுப்ஹானல்லாஹி புக்ரத்தன் வாசீலா. இந்த கலிமாவை யார் ஓதியது என்று கேட்கிறார்கள். சஹாபாக்கள் ஒருத்தர் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நான் தான் அந்த துவா ஓதுனேன். அப்ப அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, இந்த கலிமாவை ஓதியதின் காரணமாக, அந்த கலிமா என்ன? அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வசுப்ஹானல்லாஹி புக்ரத்தன் வாசீலா. இந்த கலிமாவை யார் ஓதினார்களோ, ஓதியதின் காரணமாக அல்லாஹ் மகிழ்ச்சி அடைந்தான். வானத்தில் கதவுகள் திறக்கப்பட்டு அவருக்காக அல்லாஹ்வுடைய ரஹ்மத் கொட்டப்படுகிறது என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார் என்று சொன்னால், சகோதரர்களே, இப்படிப்பட்ட துவாக்களை நாம் மனனம் செய்து நாம் ஓதுவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அதே போல அன்பான மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், சில மனிதருக்கு திடீர் திடீர்னு சோதனை வரும், திடீர் திடீர்னு கஷ்டங்கள் வரும், இருக்கு இல்லையா? இந்த மாதிரி சமயத்தில் அல்லாஹ்வின் தூதர் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஸ்மில்லாஹி அல்லதி லா யதுர்ரு மா அஸ்மிஹி ஷையுன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமா வ ஹுவ ஸமீஉல் அலீம். இந்த துவாவை யார் காலையிலும் மாலையிலும் மூன்று தடவை மூன்று தடவை ஓதுவார்களோ, இந்த துவா சிம்பிள் துவாங்க, பிஸ்மில்லா இல்லதி லா யதுர்ரு மா அஸ்மி ஷையுன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமா வ ஹுவ ஸமீஉல் அலீம்.
இந்த துவாவை யார் ஓதுவார்களோ அன்றைய தினம் அவருக்கு எந்த முசீபத் இருந்தாலும் அல்லாஹ் அவரை காப்பாற்றுகிறான். திடீர் சோதனையிலிருந்து அல்லாஹ் அவரை காப்பாற்றுகிறான். அது மட்டுமல்ல, வானம் மற்றும் பூமியிலிருந்து பல முசீபத்துகள் இருந்தால் அதிலிருந்து அல்லாஹ் காப்பாற்றுகிறான். இப்பேற்பட்ட ஒரு ஃபாயிதா அந்த துவாவில் இருக்கிற சகோதரர்களே. எனவே இது போன்ற விஷயங்களை நாம் அறிந்து செயல்பட வேண்டும். இதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு துகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா வலா தத்தபியு குதுவாத்தி ஷைத்தான் இன்னஹு லக்கும் அதுவு முபீன். ஓ முஸ்லிம்களே, அல்லாஹ் சொல்றான், உண்மையான முஸ்லிமாக உண்மையாக இஸ்லாத்தில் நுழைந்து விடுங்கள். வலா தத்தபியு குத்துவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவட்டை பின்பற்றாதீர்கள். ஏனென்றால் ஷைத்தான் உமக்கு பகிரங்க எதிராக இருக்கிறான். எனவே அன்பானவர்களே, இது போன்ற விஷயங்களை நாம் அமல் செய்தால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய பொருத்தம் பெற முடியும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உமக்கும் எனக்கும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் தௌஃபீக் தந்தருள்வானாக வேண்டி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.